தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த இனிய மாலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. இன்றைக்கு மக்கள் பாரதத்தை இந்த மாலை பதிவில் தொடர்ந்து பார்க்கவிருக்கின்றோம். நேற்றைக்கு வந்து வியாச பகவானுடைய என்ட்ரியை பார்த்தோம். இந்த பார்த்திபன் கனவு அந்த படம் பார்த்தவங்களுக்கோ இல்ல அந்த கதையை படித்தவர்களுக்கோ தெரிஞ்சிருக்கும். ஒரு சிவனடியார் ஒருத்தர் எப்பப்பெல்லாம் பிரச்சனை வருதோ அப்பப்பெல்லாம் அவர் என்ட்ரி கொடுப்பாருங்க. அவர் யாருன்றது வந்து யாருக்குமே தெரியாத ஒரு மர்மமாக இருக்கும். கடைசியில அந்த மர்மம் விலகும் போது ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும். ஹீரோ, ஹீரோயின், அவர்களை சார்ந்தவர்கள் எல்லாருக்குமே அது ஆச்சரியமா இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த சிவனடியார் வேற நல்லா ஓங்கு தாங்கா கம்பீரமா இருப்பாருங்க அவரு. ஆனா அது வந்து நிஜமா நடந்ததா அப்படின்னு நமக்கு தெரியாது. மகாபாரதம் நடந்த விஷயம். அதுல வந்து பாண்டவர்களுக்கு எப்பவாச்சும் பிரச்சனை வரும்போதோ இல்ல அவர்கள் வந்து ஓர் இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு கிளம்ப வேண்டிய சுச்சுவேஷன்லயோ வியாசர் வருகின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி இங்க வந்து ஒரு சிக்கல். தர்மர் என்ன சொல்றாரு, நாங்கள் ஐந்து பேரும் கிருஷ்ணையை திருமணம் செய்து கொள்கின்றோம் அப்படின்றாரு. அதுக்கு துருபதன் வந்து எப்படிங்க இதெல்லாம் தர்மம் இல்ல சாஸ்திரம் இல்ல, இதை போய் நீங்க சொல்றீங்களே, சரி நீங்க முடிவெடுத்து வைங்க, நான் ஏற்பாடை கவனிக்கிறேன், நாளை காலையில பேசிக்கலாம் அப்படின்ட்டு போறாரு. அப்பதான் வியாசர் வருகின்றார். இந்த நேரத்துல வியாச பகவான் வரும்போது அவரை ரொம்ப மரியாதையா வரவேற்று அவரை வந்து பொன்னால் செய்த ஆசனத்தில் அமர வைக்கின்றார்கள். அதுக்கு பிறகு பாருங்க, அவரது அனுமதி பெற்று இவங்கெல்லாம் வந்து விலையுயர்ந்த ஆசனங்களில் அமர்கின்றார்கள் அப்படின்றாங்க. சரி, அவரை தான் உட்கார சொல்லியாச்சு, அப்படி கிடையாது, அது மரியாதை. அவர் எவ்வளவு பெரியவர், அவர் வந்து நீங்கள் அமருங்கள் அப்படின்னு சொன்ன பிறகுதான் அப்பவும் இவர்களும் விலை உயர்ந்த ஆசனங்களில் தான் அமர்கின்றார்கள். மர நாற்காலிலேயோ பிளாஸ்டிக் சேர்லயோ எல்லாம் உட்காரல. துருபதன் வந்து அவருடைய மனக்குமுறலை கொட்டி தீர்க்கிறார். நீங்க தான் வந்து எனக்கு ஒரு வழி சொல்லணும். இந்த மாதிரி அர்ஜுனன் ஜெயிச்சான், சரி அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் நம்ம ஆசைப்பட்டிருந்தோமே, அது நிறைவேற போகின்றது அப்படின்னு பார்த்தா அதுக்கப்புறம் தர்மர் என்ன சொல்றாரு, இல்லைங்க நான் தான் மூத்தவன், எனக்கு தான் முதல்ல கல்யாணம் ஆகணும் அப்படின்றாரு. அப்போ துருபதன் என்ன நினைக்கிறான், சரி ஒருவேளை தம்பி ஜெயிச்சிருந்தாலும் இவர் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறார் போல இருக்கு, அப்போ சரி நீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்களா அப்படின்னா, இல்ல இல்ல நாங்க அஞ்சு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்றாரு. இது வந்து உலகத்தார் ஏற்றுக்கொள்வார்களா, இது தர்மமா, இதை எப்படி வந்து அனுமதிக்க முடியும், நீங்க தான் வந்து இதுக்கு ஒரு வழி சொல்லணும் அப்படின்றாரு. அப்போ வியாசர் என்ன சொல்றார், சரி இந்த விஷயத்துல உங்களுடைய கருத்து என்ன, ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய கருத்து சந்தேகம் என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் சொல்லுங்க, அதன் பிறகு நான் முடிவு சொல்கிறேன் அப்படின்றாரு. ஆக்சுவலா பார்க்க போனா இந்த மாதிரி ஒரு பஞ்சாயத்து பேச போறோம், இல்லை யாருக்கோ ரெண்டு மூணு பேருக்கு நடுவில் இருக்க பிரச்சனையை தீர்க்க போகின்றோம் அப்படின்னு சொன்னா முதல்ல அவங்கள வந்து ஃப்ரீயா பேச வைக்கணும். பேசும்போது நடு நடுவில் இதெல்லாம் நீ சொல்றது தப்பு, இது சரியில்லை அப்படின்லாம் யாரும் பேசக்கூடாது. அவங்க என்ன சொல்றாங்களோ எல்லாவற்றையும் சொல்ல அனுமதிக்க வேண்டும். எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்க முடியாது அப்படின்னு சொன்னா குறிப்பெடுத்துக்கலாம். இந்தந்த இடத்துல இதை சொன்னார் இதை சொன்னார் அப்படின்னு அது பின்னாடி நம்ம அதுக்கு கவுண்டர் கொடுக்கறதுக்கோ இல்ல அதை பத்தி விளக்கம் கொடுக்கறதுக்கோ இதுதான் சரியான அப்ரோச்சாக இருக்கும். அதைத்தான் வந்து வியாசரும் ஃபாலோ பண்றார். சோ முதல்ல துருபதன் ஆரம்பிக்கிறார். ஐயா, ஒரு ஆண் ஒன்றுக்கு மேற்பட்ட பெண்களை திருமணம் செய்து கொள்வது அப்படின்றது வழக்கத்துல இருக்கு காலம் காலமா. அதனால அது தர்மமாகிவிட்டது. ஏற்கனவே பார்த்தோம், தர்மம் அப்படின்றது நமது முன்னோர்கள் என்ன செய்து வந்தார்களோ அந்த பாதையிலேயே நாமும் பயணிக்கிறோம். சார், அப்போ அவங்க தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா? அப்படி இல்லைங்க. அதாவது எந்த ஒரு செயல் நடக்கும் பொழுதும் அந்த கால ஓட்டத்துல பாத்தீங்கன்னா இதெல்லாம் தப்பு இதெல்லாம் சரி அப்படின்னு நம்ம முன்னோர்கள் பகுத்து வச்சாங்க பாருங்க, அதுதான் உண்மையான பகுத்தறிவு. ஆனா இன்னைக்கு தப்பான செயலுக்கெல்லாம் கூட நம்ம பேரை மாத்திரி இப்படி பண்ணா என்ன அப்படின்னு நம்ம கேட்டுனுக்குறோம் பாருங்க. இது என்ன மாதிரி பகுத்தறிவுன்னு எனக்கு சொல்ல தெரியல. திருமணம் மீறிய பந்தம் இப்படி ஒரு பேர் கொடுத்துருக்கிறோம். சரி, அதான் துருபதன் கேட்கிறாரு, இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இதுதான் எனக்கு பிரச்சனை. இது உலகத்துக்கு விரோதமானது, வேதத்துக்கு விரோதமானது, தர்மத்துக்கு விரோதமானது. இப்படிப்பட்ட காரியத்தை எப்படி செய்ய முடியும் அப்படின்றாரு. சரி, நீங்க சொல்லிட்டீங்களா? அடுத்தது கிருஷ்ணையுடைய அண்ணா, அப்பா திருஷ்யத்தும்னா வா அப்படின்ன உடனே அவர் சொல்றாரு. ஆனா ரொம்ப அழகா சொல்றான் திருஷ்யத்தும்னன். அதாவது தர்மம் ரொம்ப சூக்ஷ்மமானது, அதனால இந்த வழி சரியானதா இல்லையா அப்படின்னு எனக்கு சொல்ல தெரியல. அதே மாதிரி இது தர்மமா அதர்மமா அப்படின்னு சொல்ற இடத்துலயும் நான் இல்லை. ஆனா நான் இதற்கு முன்னாடி யாருமே இந்த மாதிரி செஞ்சதில்லை அப்படின்றதுனால இது அதர்மம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எப்படிங்க இளையவனுடைய மனைவியை மூத்தவர் எப்படி ஆசைப்பட முடியும் அப்படின்னு ஒரு கேள்வியை வைக்கின்றான் திருஷ்டத்தும்னன். இப்போ தர்மரை கூப்பிடுறார். தர்மா, உன்னுடைய கருத்தை சொல்லு அப்படின்ன உடனே தர்மர் சொல்றாரு, இல்ல என் வாக்கு வந்து பொய் வராது. உம் நான் வந்து அஞ்சு பேரும் ஒன்னா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஐடிலை அப்படின்ற ஒரு பெண் சப்த ரிஷிகளுடன் இருந்தாள் அப்படின்னு நாம வந்து கேள்விப்பட்டது இல்லையா? அதே மாதிரி ஆஹ் வார்ஷி அப்படின்ற ஒரு ரிஷி புத்திரி, அவ வந்து பிரசேதசுக்கள் அப்படின்ற ஒரே பெயரையுடைய பத்து சகோதரர்கள் அவர்களுடன் ஒன்றாக இருக்கவில்லையா? இதெல்லாம் வந்து நமக்கு முன்னாடி இருந்தவங்க செய்தது, அதனால இதை நான் தர்மமாகத்தான் கருதுகின்றேன் அப்படின்றாரு. அப்போ குந்திய கேட்கிறாரு, என்னம்மா நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு ஒண்ணு, இல்ல நான் வந்து அந்த பிக்ஷை மாதிரி புஜியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டேன், அது நான் சொன்னது பொய்யாயிடக்கூடாது. அப்ப கூட பாருங்க, இது வந்து தர்மமா, அது நியாயமா, ஊர் உலகம் ஒத்துக்குமா அப்படின்லாம் சொல்லல குந்தி. நான் சொன்னது பொய்யாயிடக்கூடாது. இதற்கு இன்னொரு காரணம் இருக்கலாம். அதாவது கடைசி வரைக்கும் குந்தி வந்து பசங்க ஒன்னா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுகின்றாள். ஏற்கனவே அந்த தேச சஞ்சாரியான பிராமணர் வந்து இந்த மாதிரி கிருஷ்ணையை பத்தி எல்லாம் சொல்லிட்டு சுயம்பரம் நடக்க போது நீங்களும் போங்க அப்படின்னு சொன்ன உடனே இந்த பயலுவெல்லாம் அப்படியே ட்ரீம் வேர்ல்டுல சுத்தின்னு இருக்காங்க அப்படின்றதையும் குந்தி பார்த்து விடுகின்றாள். சோ அஞ்சு பேருக்கும் ஆசை இருக்கு அப்படின்றது அவளுக்கு நல்லா தெரிகின்றது. இந்த கல்யாணத்தினால இந்த அஞ்சு பேரும் ஒத்தரோட ஒத்தரு சி சண்டை போட்டுக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. ஆனால் முன்பு இருந்த அந்த ஒரு ஒற்றுமை உறவு அதுல கொஞ்சம் குறைவு ஏற்பட்டாலும் இந்த ராஜ்யத்தை திரும்ப பெறுவது, இந்த துரி அண்ட் கோ அவங்கள வந்து துரத்தி அடிப்பது அப்படின்றதெல்லாம் வந்து சாத்தியமாகாது. சோ அதனாலையும் குந்தி மறுபடியும் மறுபடியும் இதைத்தான் ஸ்ட்ரெஸ் பண்றா. நான் சொன்னது பொய்யாயிடக்கூடாது அப்படின்னு சொல்றாளே தவிர, இல்ல ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, ஒரு பெண்ணோட மனசு இன்னொரு பெண்ணுக்கு தான் தெரியும்னு. எங்கேயாவது நான் சொல்லிட்டேங்க, என்ன இப்போ கிருஷ்ணைய ஒரு வார்த்தை கேட்டுருங்க, அவ என்ன சொல்றாளோ அவ முடிவுப்படின்னு ஒரு இடத்துல கூட சொல்லல குந்தி. இதுதான் மகாபாரதம், கற்பனை கதை கிடையாது. யாருக்காக வேண்டியும் கேரக்டர் பூஸ்ட் பண்ணி எழுதுறது கிடையாது. அவங்க அவங்க அந்த ஷேட்ஸ் ஆஃப் கிரேயோடையே எழுதப்பட்டுள்ளது. வேணும்னா இங்க வந்து ஒரு அம்மா சென்டிமெண்ட், லேடி சென்டிமெண்ட் அப்படி கொஞ்சம் தூக்கி காமிக்கிறதுக்காக குந்தி வந்து இல்லப்பா நீங்க வந்து கிருஷ்ணை கிட்டேயே கேளுங்கப்பா, அவ என்ன சொல்றாளோ அதுபடி நடந்துக்கட்டும் அப்படின்னு உடனே இங்க வந்து கிருஷ்ணை வந்து அவகிட்ட கேட்ட உடனே அவ வந்து நான் தியாகம் செய்ய தயாராக இருக்கிறேன், குடும்பம் ஒத்துமையா இருக்கும் அப்படின்னா ஊரார் என் மேல பழி சொன்னாலும் நான் ஏத்துக்கிறேம்மா அப்படின்னு கண்ணீருடன் ஒண்ணு சொல்ற மாதிரி இப்படி எல்லாம் எழுதியிருந்தா அப்படியே சும்மா ஏறி இருக்கும் அந்த கேரக்டரோட இமேஜ். ஆனா அதெல்லாம் செய்யல. இது என்ன சீரியலுக்கு எழுதப்பட்ட கதையா? நடந்த விஷயத்தை தானே எழுதுகின்றார் வியாசர். அதனால தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதுல இருக்கின்றது நண்பர்களே. எல்லாரும் கருத்தையும் கேட்ட பிறகு இதுல வந்து அந்த அர்ஜுனன், பீமன், நகுல சகாதேவன் அவங்கள கேட்கல, கிருஷ்ணையும் கேட்கவில்லை. வியாசர் கூற ஆரம்பிக்கின்றார், குந்தி உன்னுடைய வாக்கு பொய்க்காது. துருபதா, இது வந்து தர்மத்தின்படிதான் நடக்கின்றது. தர்மன் சொன்ன மாதிரி தர்மத்திற்கு அப்பாற்பட்டது கிடையாது. இதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. ஏன்னா முன்காலத்துல நாளாயினி, நளாயினி இல்லைங்க, நாளாயினி அப்படின்ற ஒரு பெண், அவ வந்து மௌத்கல்யர் அப்படின்ற ஒரு ரிஷி, அவருக்கு மனைவியாக இருந்தாள். ஆனா அந்த மௌத்கல்யர் எப்படிப்பட்டவர்னா பொறாம பிடிச்சவர், பயங்கரமா கோபம் வரும், கண்ணாபின்னான்னு திட்டுவாரு, பேசுவாரு. வயசாய் போச்சு, எலும்பும் தோலுமா இருக்காரு, மடிப்புகளும் நரை விழுந்த தலைமுடியுமாக இருக்கின்றார், வாயிலேந்து துர்கந்தம் வீசும், போதா குறைக்கு அங்கமெல்லாம் குறைந்தழுகு தொழுநோய்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தொழுநோய் வேற இவருக்கு வந்திருக்கின்றது. ஆனா நாளாயினி இளமையான பெண்ணாக இருக்கின்றாள். இருந்தாலும் கணவன் எப்படி இருந்தாலும் அவருக்கு தேவையான பணிவிடைகளை எல்லாம் செய்து வருகின்றார். ஒரு நாள் என்ன ஆகுது, அவருக்கு சாப்பாடு போட்டுட்டு அந்த சாதம் இருக்கு இல்லையா, அந்த மிச்சம் இருந்த சாதத்துல இவர் தொழுநோய் இல்லையா, அதனால அந்த விரல் அப்படியே கட்டாயி விழுந்துருச்சான். இப்போ அந்த நாளாயினி என்ன பண்ணிருக்கா, கொஞ்சம் கூட அசூயை படாமல் அந்த விரலை சாப்பிடக்கூடாது அவ்வளவுதான், அந்த விரலை எடுத்து போட்டு விட்டு அந்த அன்னத்தை சாப்பிடுகின்றாள். இதை பார்த்த உடனே மௌத்கல்யர் நாளாயினியை பக்கத்துல கூப்பிடுறார். இங்க பாருமா, நான் கிழவன் அல்ல, கோபக்காரன் அல்ல, பொறாம பிடிச்சவன் அல்ல, இந்த மாதிரி நரை திரையுடன் கூட இருப்பவன் கிடையாது, இந்த தொழுநோயும் கிடையாது, உனக்கு என்ன வரம் வேணும் கேள் அப்படின்றார். இதை கேட்ட உடனே நாளாயினி சொல்றா, ஆஹ் நான் வந்து பர்த்தாவுக்கேற்ற பதிவிரதை, உங்ககிட்ட நான் என்ன கேட்கறது, ஒண்ணு செய்யுங்க, நீங்கள் உங்கள் உடம்பை ஐந்தாக பிரித்துக் கொள்ளுங்கள், அதுக்கப்புறமா வேணும்னு போது ஒன்றாக ஆகிவிடுங்கள், இப்படி வந்து நாம் ஒன்று சேர வேண்டும் அப்படின்றார். அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா அந்த மௌத்கல்யருடைய அந்த வயசான அந்த நோய் பிடிச்ச தோற்றம் மாறி ஐந்து இளைஞர்களாக மாறுகிறார், ஒவ்வொருத்தருடனும் தனித்தனியாகவும். அதுக்கப்புறம் அந்த ஐந்து பேரும் ஒன்றாக மாறியும் பெரிய பெரிய வனங்களிலும் ஆஹ் மலைகளிலும் எல்லா இடத்திலும் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா ஒரு செகண்ட் ஹனிமூன் ஆர் இவங்களுக்கு இது ஃபர்ஸ்ட் ஹனிமூனா இருக்கும்னு நினைக்கிறேன், சுற்றி திரிகின்றனர். அதுல பாத்தீங்கன்னா திடீர்னு மௌத்கல்யர் வந்து ஒரு மலையாகி விடுவாராம். அப்போ இந்த அம்மா மலையிலிருந்து ஓடி வரும் நதியாகி விடுவார்கள் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு வந்து இவர் மரமாகி விடுவாராம். அப்போ உடனே இந்த நாளாயினி வந்து கொடியாகி அந்த மரத்தை சுற்றி இருப்பார்கள் அப்படின்னாங்க. அவர் என்ன மாதிரி யாரோ அதுக்கேத்த மாதிரி. இப்ப உங்களுக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வரணுமே, எஸ் எஸ் ஆர் விஜயகுமாரி, கண்ணானால் நான் இமையாவேன், ஞாபகம் இருக்கா? ஒருவேளை இதை படிச்ச பிறகுதான் கவிஞர் அதை எழுதியிருக்காரோ என்னவோ தெரியல. இப்படியே பல காலங்கள் அவங்க வந்து சேர்ந்திருந்து சந்தோஷமாக சுற்றித் திரிகின்றனர்.
ஆனா ஒரு காலகட்டத்துல அந்த மௌத்கல்யர் என்ன யோசிக்கிறாரு, இல்ல இல்ல போதும், நாம வந்து இப்படியே இந்த சிற்றிடர் பேரிடர் மாதிரி இந்த சிற்றின்பத்திலேயே உழன்று கிடப்பது சரியல்ல அப்படின்னு நினைக்கும் போது நாளாயினி என்னதான் இருந்தாலும் வந்து கணவரிடம் தானே இதெல்லாம் எதிர்பார்க்கிறா, இதனால இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு இவர் வந்து அவரை இல்ல வாங்க அங்க போலாம் இங்க போலாம் அப்படின்னும் போது இவருக்கு கோபம் வந்து கீழே தள்ளி விடுகின்றார். அப்போ அவ கேட்கிறா, என்னது இது அப்படின்னும் போது, அப்போ சரி உனக்கு வந்து ஐந்து கணவர்கள் கிடைப்பார்கள் அப்படின்னு, அது வரமா சாபமா அப்படின்னு சொல்ல தெரியல, இதுதான் நடந்தது அப்படின்னும் போது சரி அந்த நாளாயினி அவள் எப்படி கிருஷ்ணையாக பிறந்தாள் அப்படின்னு கேக்குறாங்க. மீண்டும் அடுத்த பதிவில் இணைந்திருப்போம். வணக்கம்.